ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது KP முறையில் திருமணம் எப்போ நடக்கும். ஸோ உங்களுக்கு திருமணம் எப்போ நடக்கும்ன்றது KP முறையில் எளிமையாக பார்க்கலாம். ஸோ அது எப்படின்றத இப்போ பா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது KP முறையில் பார்த்தீங்கன்னா கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ KP யில் இந்த மாதிரி தான் வந்து நட்சத்திர அதிபதி, உப நட்சத்திரம், உப உப நட்சத்திரம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் கனெக்ஷனு, எந்த கிரகம் வந்து எந்தெந்த தொடர்புகளில் இருக்குது. இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்று அந்த மாதிரி சந்திரன் செவ்வாயின்னு இருக்குது. ஸோ இப்போ இந்த இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமணத்துக்கு எப்போ உகந்த டைம், எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் வந்து பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சனி, ராகு, கேது இந்த நா மூன்று கிரகமும் வந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கிறதால இந்த டைம் வந்து இது தசா புத்தியாக நடந்ததுன்னா அந்த டைம் மேரேஜ் நடக்க வாய்ப்பில்லை. ஸோ அப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இது ஏழாம் பாவம் எப்படி இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ அப்போ திருமணம் உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாயும் அருமையாக இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் வந்து இப்போ நடக்கிற தசா புத்தியை தான் பார்க்கணும். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பாரம்பரியத்தில் நம்ம பார்க்குற ராசி கட்ட நவாம்சம். ராசி பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து துலா ராசி, சிம்ம லக்னம். ஸோ சிம்ம லக்னம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து இவங்களுக்கு ராசி கட்டம். நம்ம இப்போ பார்க்க போகிறது KP முறையில் பார்க்குறோம். ஸோ KP யில் நம்ம அங்கே பார்த்தோம், நம்ம கிரகங்கள்லாம் ஒன்று ஒன்றோட தொடர்பு. ஸோ பார்த்தீங்கன்னா இது இப்போ நம்ம பார்க்கும்போது பாவ தொடர்புகளை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாவம் எப்படி இருக்குது. பன்னெண்டு பாவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல சொல்கிற லக்ன பாவம் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு சரியில்லை. ஸோ ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொஞ்சம் பிரச்சனை தான். சரி, ஓகே. இப்போ நம்ம பார்க்க போகிற திருமணத்தை பற்றின் போது திருமணம் வந்து ஏழாம் பாவத்தொடர்பு, அது சந்திரனை தொடர்பு. அது சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒவ்வொரு தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். இந்த தசாபுத்திக்கு மூணு ஏழு பதினொன்றுன்னு சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த டைம் வந்து அவங்க திருமணத்தை அவங்க வந்து நடத்தலாமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய தசை புத்தி வந்து எப்படி செயல்படுதுன்றது பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து என்ன தசை நடக்குது, குரு தசை. குரு தசையில் குரு தசை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்கள், இதுதான் வந்து குரு குருவுடைய தொடர்புகள் மூணு ஏழு பதினொன்று. மூணு ஏழுன்னு எப்பவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழை தொடர்பு கொண்டால் உடனே திருமணம் நடக்கும். ஸோ யார் ஒருத்தருக்கும் ஏழை டச் பண்ண உடனே திருமணத்துக்கான வாய்ப்பு இது மூணு ஏழு பதினொன்று. ஸோ இது இது பார்த்தீங்கன்னாக்கா இது அருமையான தொடர்பு. இது மூணு ஏழு பதினொன்று, இது ஒரு அருமையான தொடர்பு. ஸோ இந்த மூணு ஏழு பதினொன்றுன்னு வந்து குரு வந்து திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அதாவது தசை வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ வெறும் தசை மட்டும் சப்போர்ட் பண்ணால் பத்துமா? பத்தாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு வயது ஏழு மாதம் பதினைந்து நாள். ஸோ இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி புத்தி போயிட்டுருக்கு அந்த டைம். ஸோ திருமணம் நடக்குமான்னு கேட்கும்போது சனி புத்தி போயிட்டுருக்கு. சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடக்குது. ஸோ அப்போ சனி புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சனி வந்து ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டு, எட்டு பன்னெண்டுனா லக்னத்துக்கு எதிர்மறையாக தான் வேலை செய்யும். எட்டு பன்னெண்டு வந்து லக்னத்துக்கு எடுக்கிறோம். ஸோ அதனால் எட்டு பன்னெண்டு நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ அந்த தசையோ புத்தியோ வந்து நம்ம திருமணத்துக்கு உகந்ததாக இருக்காது. ஸோ அதிலோட முக்கியமானது இந்த ஆறு. இந்த ஆறு ஏழு கெடுக்கிறது ஆறு. ஸோ நம்பரில் வர ஆறு வந்து வந்து ஏழுக்கு ஆறு வந்து பன்னெண்டாக வர்றதால உங்களுக்கு வந்து அந்த ஏழாம் பாவத்தை கெடுக்கும். ஸோ ஏழு வந்து கெடுக்கிற ஒரு தசையோ புத்தியோ நடந்ததுன்னா அந்த தசா புத்தி சரியாக இருக்காது. ஏழு கெடுக்கிற ஆறு இருக்குதுனாலே அந்த புத்தியில் திருமணம் நடக்காது. ஸோ எவ்வளோ தடவை ட்ரை பண்ணாலும் திருமணம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஏழை ஆறு கெடுத்துரும். ஸோ ஏ ஏழுக்கு ஆறு பன்னெண்டாக வர்றதால கெடுத்துரும். ஸோ இதே மாதிரி எட்டு பன்னெண்டும் அதே மாதிரி வேலை தான். அந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு திருமணமே ஒரு அந்தரம் சப்போர்ட் பண்ணி திருமணத்தை நடத்துகிறீங்க. ஒரு ஷார்ட் பீரியட் அந்தரம் ஒரு ரெண்டு மாதம் இருக்குது. அந்த டைம் உங்களுக்கு வந்து கூடி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கூடி வரும்போது உடனே வந்து என்ன பண்ணும், இந்த எட்டு பன்னெண்டு அந்த ஷார்ட் பீரியடில் வேலை செய்கிற மாதிரி காமிச்சு அந்த அந்தரம் முடிஞ்ச உடனே திருமணத்தை கட் பண்ணிடும். இல்லை திருமணத்தை பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விடும். ஸோ அதனால் திருமணத்தை நடத்த விட வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த ஆறு என்ற ஒரு விஷயம் வந்தாலே திருமண தடை தான். எட்டு பன்னெண்டுனாலும் அது எதிர்மறையாக தான் வேலை செய்யும். எட்டுனாலே பன்னெண்டுனா விரயம். ஸோ நீங்கள் திருமணத்தை முடித்தா கூட நீங்கள் ஏதாவது ஒரு செலவு உங்களுக்கு தண்ட செலவு தான் நடக்கும் அப்படின்றத கிளியராக காட்டுது. ஸோ அப்போ அப்போ இந்த பெண்ணுக்கு வந்து குரு தசையில் சனி புத்தியில் திருமணம் செய்ய முடியாது. சரி, அப்போ அடுத்து வர்றது புதன் தசை, சாரி புதன் புத்தி. இப்போ குருவில் புதன் பாருங்க, குருவில் புதன் புதன் வந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்க போகுது. ஸோ அப்போ புதன் புத்தி எப்படி இருக்குது? ஒன்று மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்று ஒற்றைப்படைகளை வச்சு அருமையாக இருக்குது. ஸோ இது வந்து திரிகோணம் மூணு ஏழு பதினொன்று திரிகோணமும் இது வந்து ஒற்றைப்படை அரு அருமையான ஒரு தொடர்புகளை காட்டுது. ஒற்றைப்படை தொடர்பு தான் வந்து திருமணத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் ஏழு மூணு ஏழு பதினொன்று மூணு பதினொன்று ஏழு ஒன்று அஞ்சு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கெடுக்காது. ஸோ ஏழுன்னு ஏதாவது ஒரு டச் ஆயிடுச்சுனாலே உடனே திருமணம் செஞ்சு வச்சிரும். ஸோ அப்போது இந்த குருவுக்கு வந்து புதன் வந்து சப்போர்ட் பண்ணுவார். இந்த தசைக்கு இந்த புத்தி வந்து சப்போர்ட் பண்ணுவார். அப்போ ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் வந்து திருமணத்துக்கு இந்த பொண்ணுக்கு ரெண்டு இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நீங்கள் பொண்ணுக்கு ஒரு வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆரம்பிச்சுன்னு ஒரு ரெண்டு மாதம் கூட ஆகாது, முதல் மாதத்துலேயே திருமணம் முடிஞ்சிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக வந்து KP முறையில் நம்ம திருமணத்தை எப்போ நடக்கும்ன்றதை ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த திருமணம் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து பாரம்பரியத்தில் பார்க்குறதும் KP யில் பார்க்குறதும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பாரம்பரியத்தில் பார்க்குறத விட KP யில் ரொம்ப அருமையாக உங்களுக்கு இந்த தொடர்புகளை வச்சு க்ளீனாக காமிச்சிடும். எப்போ உங்களுக்கு திருமணத்துக்கான ரொம்ப உகந்த நேரம், உகந்த காலம் எது அப்படின்றது, எந்த டைமில் நீங்கள் வந்து திருமணம் பண்ணால் ரொம்ப எளிமையாக சீக்கிரமாக முடியும். ஸோ இந்த டைமில் நீங்கள் சனியுடைய புத்தியில் போய் நீங்கள் ரெண்டு வருஷம் சனி புத்தியில் என்ன பண்ணுவோம், நீங்கள் வந்து போயிட்டு பார்த்துட்டே இருப்பீங்க. ரெண்டு வருஷமாக பொண்ணுக்கு வரம் பார்க்குறேன் அமையல அமையலேன்னுவீங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழுக்கு ஆறு கெடுக்கும். ஸோ அதனால் ஆறு சே அது எட்டு பன்னெண்டு அப்படியே சேர்த்தாலும் எட்டு எதிர்மறையாக வேலை செய்யும். பன்னெண்டு நீங்கள் திருமணத்தை வந்து நீங்கள் நிச்சயம் பண்ணாலும் அந்த திருமணம் நின்று போய் உங்களுக்கு லாஸை தான் கொடுக்கும். அது ஃபுல்லாக கா காசு விரயம் தான் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பன்னெண்டு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சு நீங்கள் திருமணத்தை எப்போ நடக்கும்ன்றதை தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வரன்னு பார்க்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு தசை புதன் புத்தியில் திருமணத்துக்கான ரொம்ப நல்ல டைம்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இது இது வந்து பார்த்தீங்கன்னா KP முறையில் ரொம்ப எளிமையாக பார்க்கறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.